بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அல்லாஹ் தஆலாவுடைய அவன் மாத்திரம் இந்த உலகத்திலே வணங்கப்பட்டு வழிபட்டு அவனுக்குத்தான் இந்த உலகம் அடங்கி ஒடுங்கி கட்டுப்பட்டு வாழ்வதை போன்று மனித சமூகம் முழுமையாக அந்த அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு அந்த அல்லாஹுக்கு அடிமைப்பட்டு அந்த அல்லாஹுவை சகல துறையிலேயும் ரப்பாக ஏற்று வாழுகின்ற காரியத்தை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு பாரிய பொறுப்பை சுமந்த சமூகம்தான் மனித சமூகம். அந்த சமூகத்தை இந்த பொறுப்பை நோக்கி வழிநகர்த்துகின்ற, இந்த பொறுப்பை நோக்கி நகர்த்தி செல்லுகின்ற கடமைப்பாடுடைய ஒரு பிரிவினர் தான் இந்த உலகில் வாழுகின்ற இஸ்லாமிய சமூகத்தில் அங்கத்துவம் வகிக்கின்ற ஒவ்வொரு muslim அங்கத்தவருமாக. அந்த வகையிலே இந்த உலகத்தில் சத்தியத்தை நிலைநாட்டச் செய்து அசத்தியத்தை தலைகுனியச் செய்கின்ற பாரிய ஒரு பொறுப்பை சுமந்த மனித சமூகம் இந்த உலகத்திலே வாழும் என்றால் அது அல்லாஹுவை ரப்பாக ஏற்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தங்களுடைய தூதுவராக, வழிகாட்டியாக, தலைவராக ஏற்று அந்த அல்லாஹ்வுடைய வழிகாட்டத்தான் இந்த உலகத்தை சத்தியத்தோடு வாழச் செய்வதற்கான மிக பொருத்தமான வழிகாட்டல் என்பதை மனப்பூர்வமாக ஏற்று இந்த உலகத்திலே வாழ தலைப்படுகின்ற, வாழ முயற்சிக்கின்ற, வாழ பாடுபடுகின்ற, வாழ்வதற்காக உழைக்கின்ற, அந்த நீதி நியாயம் வாழ்வதற்காக தங்களை அர்ப்பணிக்கின்ற ஒரு மனித சமூகம் இந்த மண்ணுக்கு மேல் வாழும் காலமெல்லாம் அந்த சத்தியம் இந்த உலகத்திலே தலைநிமிர்ந்து வாழ்வதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கும். ஒவ்வொரு முஸ்லீமும் தன்னுடைய அல்லாஹ்வோடு செய்து கொண்ட பிராணத்தை, அல்லாஹ்வோடு செய்து கொண்ட ஒப்பந்தத்தை ஒவ்வொரு தொழுகையிலும் புதித புதிதுபடுத்துவதை போன்று தன்னுடைய வாழ்க்கையில் சகல துறையிலும் அவைகளை புதுசுபடுத்த வேண்டிய, தூசு தட்டு அவைகளை உஷார்படுத்த வேண்டிய நிர்பந்தத்தில் இன்றைய உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா நாங்கள் அவனோடு செய்து கொண்ட ஒப்பந்தத்தை எங்களுக்கு ஞாபகம்.
படுத்துகின்ற பொழுது அல்லாஹ் சொல்கின்றான், நாம் ஒவ்வொருவரும் அல்லாஹ்வோடு என்ன ஒப்பந்தம் செய்து கொண்டோம் என்றால், இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்னுடைய வணக்க வழிபாடுகள், என்னுடைய தொழுகை, என்னுடைய வணக்கங்கள், என்னுடைய வாழ்வு, என்னுடைய மரணம், இந்த உலகத்தையே பிரபஞ்சத்தையே படைத்து பரிபாலிக்கின்ற ரப்பாகிய அனைத்துக்கும் அதிபதியாகிய அனைத்துக்கும் பொறுப்பாளனாகிய அனைத்தையும் ஆளுகின்ற ஆட்சியாளனாகிய அனைத்துக்கும் பொறுப்புதாரியாகிய அல்லாஹ்வுக்குத்தான் என்று ஒரு மனிதன் பறைசாற்ற வேண்டும். அது அவனுடைய ஈமானின் அடிப்படை அம்சமாக இருக்கின்றது. இந்த கொள்கையை உள்ளத்திலே சுமந்த மனிதர்களால் மாத்திரம்தான் இந்த உலகத்திலே நீதியையும் நியாயத்தையும் நிலைநாட்ட முடியும். அந்த மனிதர்களால் தான் இந்த உலகத்திலே சத்தியத்தை வாழ வைக்க முடியும். அந்த மனிதர்களால் தான் இந்த உலகத்திலே அசத்தியத்தை தலைகுனிய செய்ய முடியும். அந்த மனிதர்களால் தான் இந்த உலகத்திலே மனித சமூகம் நிம்மதியாக வாழும், மனித சமூகம் அமைதியடையும், உலகத்தில் சாந்தி பிறக்கும், உலகம் அமைதியாக வாழும். அந்த வாழ்க்கை நெறியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வின் இருபத்தி மூன்று வருட காலம் இந்த உலகத்திலே பிரதிபலித்திருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, இந்த சிறுபான்மையினர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு வரை வரையறைக்கு உட்படுத்தப்பட்ட சமூகமாக பல நாடுகளில் கருதப்படுகின்ற ஒரு பிரிவு, ஒரு சமூகத்தின் அங்கம் இஸ்லாமிய சமூகமாகும். உலகத்தில் வாழுகின்ற முன்னூத்தி ஐம்பது கோடியை தாண்டிவிட்ட இஸ்லாமிய சமூகத்தின் அங்கங்கள் ஏதேதோ காரணங்களினால் உலகத்தின் பல பாகங்களில் பிரிந்து விடுகின்ற பொழுது இன்றைய உலகம் அந்த சமூகத்தை நீ சிறுபான்மையினம், நீ இப்படிப்பட்டவன் என்று அந்த சமூகத்துக்கு ஒரு பட்டம் கொடுத்திருக்கின்றது. உண்மையிலேயே அந்த சிறுபான்மையினம் என்கின்ற அந்த யதார்த்தமான அந்த சொல்லே இந்த உம்மத்துக்கு பொருத்தமில்லாத ஒரு சொல்லாகும். என்றாலும் உலகத்தின் நியதி நாங்கள் அதனை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஆனால் islam அப்படி ஒரு சிந்தனை ஓட்டத்தை எங்களது சிந்தனையிலே கொடுக்கவில்லை. இந்தியாவில் வாழுகின்ற முப்பது கோடியை முப்பது கோடியை எட்டி நிற்கின்ற இஸ்லாமிய உம்மத்தை முழு இந்த மத்திய கிழக்கு நாடுகளில் வாழுகின்ற அனைத்து முஸ்லிம்களை விடவும் அதிகமான எண்ணிக்கை கொண்ட இஸ்லாமிய உம்மத்தை பார்த்து இந்த உலகம் சொல்லுகின்றது, நீ ஒரு சிறுபான்மை, நீ ஒரு சிறுபான்மை என்று. யாரிடம் சென்று செல்வது சகோதரர்களே? யாருக்கு அதனை விளங்க வைப்பது? எனவே இந்த உலகத்தின் ஒரு நியதி இந்த சமூகத்தை இவ்வாறு கூறு போடப்பட்டிருக்கின்றது, கூறு போட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்தில் இந்த சமூகம் இப்படியான ஒரு சிறுபான்மை கண்ணோட்டத்தோடு அந்த உலகத்திலே இருந்தது. ஆனால் இது சிறுபான்மை சமூகமாக பிரித்து காண்பிக்கப்படுகிற ஒரு சமூக சூழலில் அன்றைய அந்த சமூகம் உலகத்திலே இருக்கவில்லை. காரணம் என்ன தெரியுமா? அன்று வாழ்ந்த அந்த சமூகம் உண்மையிலேயே இந்த உலகத்திலே மிக பாரிய மாற்றங்களை கொண்டு வந்த, இந்த உலகத்துக்கு அமைதியையும் சாந்தியையும் சமாதானத்தையும் கொண்டு வந்த மிக பாரிய ஒரு கடமையை சுமந்து வந்த சமூகமாகும். எனவே அந்த சமூகத்தை சிறுபான்மை சமூகமாக வரலாறு சொன்னாலும் அன்புக்குரியவர்களே, அது எதனை சொல்ல வருகின்றது என்றால், அந்த சமூகம் இந்த உலகத்துக்கு ஓர் அருட்கொடையாகும். அந்த சமூகம் இந்த உலகத்துக்கு ஓர் வரப்பிரசாதமாகும். அந்த சமூகம் இந்த உலகத்தை நிம்மதியின் பக்கம் அழைத்து சென்ற சமூகமாகும். அந்த சமூகம் இந்த உலகத்தில் மலிந்து கிடந்த அநியாயம், அட்டூழியம், அடக்குமுறையை இல்லாதொழித்து மனித சமூகத்தில் சாந்தி, சமாதானம், சகோதரத்துவத்தை ஏற்படுத்திய பாரிய ஒரு பொறுப்பை செய்து காட்டிய ஒரு மிகப்பெரிய வரலாறு படைத்த ஒரு சமூகமாகும். இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் தஆலாவுடைய அவனுடைய தீனில் இருக்கின்ற அன்பும் பற்றும் எங்களை இடையிடையே இப்படியான பல சந்தர்ப்பங்களில் சிந்திக்க அல்லது சந்திக்க வைக்கின்றது. அன்புக்குரியவர்களே, இந்த நேரத்தில் நாங்கள் ஒரு உண்மையை, அடிப்படையை விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களை நாங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும். நாங்கள் யார்? நாங்கள் ஏன் இந்த உலகத்தில் எங்கிருந்து தான் வந்தோம்? என்னதான் செய்ய போகின்றோம்? எங்குதான் போக போகின்றோம்? எங்களது கடமைகள், பொறுப்புகள் எவ்வளவு இருக்கின்றன? எதனை செய்திருக்கின்றோம்? எவ்வளவு பாக்கி இருக்கின்றது? எதனை செய்வது? எப்படி செய்வது? யாருடன் செய்வது? பலவிதமான அம்சங்களை நாங்கள் நாம் ஒவ்வொருவரும் மிக தெளிவாக விளங்கிக் கொண்டிருக்க வேண்டும். அந்த விளக்கத்தில் ஏற்படுகின்ற கோளாறுகள், குறைபாடுகள் எங்களது கடமையை செவ்வனே செய்வதில் எங்களுக்கு குறுக்காக இருந்துவிடும் சகோதரர்களே. எனவே அன்புக்குரியவர்களே, இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் ஞாபகத்திலே கொள்வோம், நாங்கள் ஒவ்வொருவரும் நினைவில் கொள்வோம். எங்களை இந்த உலகத்திலே அருட்கொடையாக காண்பிக்கின்ற ஓர் பெரிய ஓர் மகத்தான தேவை சேவை எங்களுக்கு இருக்கின்றது. இந்த சிறுபான்மையினர் அன்றும் இன்றும் என்று சொல்ல வருகின்ற பகுதியில் அன்றைய பகுதியை நான் கூடுதலாக சுருக்கிக் கொண்டு இன்றைய பகுதியோடு எங்களோடு சேர்த்து எங்களது சூழலோடு சார்ந்து சில அம்சங்களை இந்த குறுகிய வேலைக்குள்ளே ஞாபகப்படுத்திக் கொள்ளவே நான் ஆசைப்படுகின்றேன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் தஆலாவுடைய தீனை நாங்கள் ஏற்று வாழுகின்ற அல்லது நான் சொன்னதை போன்று வாழ வைப்பதற்காக வாழுகின்ற மனிதர்களாக இந்த உலகத்திலே நாங்கள் வாழுகின்றோம் என்றால் எங்களுக்கு ஒரு உணர்வு இருக்கின்றது, எங்களுக்கு ஒரு கடமை இருக்கின்றது என்பதை விளங்கிக் கொள்ளுகின்ற பொழுது இங்கே ஒரு அம்சம் தெளிவாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எங்களை எங்களுடைய நாடுகளில் உதாரணமாக நாங்கள் இந்தியாவில் என்றால் இந்தியாவில் எங்களை சிறுபான்மையினர் என்பதற்காக இந்தியாவிலே இருக்கின்ற வேறுபட்ட பல நிலைகள், சூழல்கள் எங்கள் சமூகத்தை சின்னாபின்னப்படுத்தி இருக்கின்றது, எங்கள் சமூகத்தை ஆட்டம் காண செய்திருக்கின்றது. எங்கள் சமூகத்தில் அன்புக்குரியவர்களே, ஒரு சமூகத்தில் ஒரு நாட்டிலே வாழுகின்ற மனிதர்கள் அடிப்படையாக பெற்றுக்கொள்ள வேண்டிய அடிப்படை தேவைகள் சிறுபான்மை சமூகம் என்பதற்காக வழிமறியல் போராட்டங்கள், பாதை ஓரத்திலே பலவிதமான போராட்டங்கள் செய்துதான் இந்த சமூகம் தன்னுடைய உரிமையை பெற்றுக்கொள்ள வேண்டுமா என்கின்ற ஒரு பாரிய கேள்வி இருக்கின்றது இந்த பெருமாண்டமான உலகத்திலே. மனிதன் மனிதநேயம் மனிதநேயம் வாழும் இடமெல்லாம் islam வாழும் என்பதுதானே இஸ்லாத்தின் நியதி. islam வாழும் இடமெல்லாம் மனிதநேயம் வாழும் என்பதுதானே islam சொல்லித் தருகின்ற பாடம். இன்றைய நமது சகோதரர்கள் என்ன நடக்கின்றது என்றால் நாங்கள் நிர்பந்திக்கப்பட்டிருக்கின்றோம். எங்கள் சமூகத்தில் இருக்கின்ற படித்தவர்களுக்குரிய பதவிகள் அரசில் கொடுக்கப்பட வேண்டுமா? நாங்கள் மறியல் போராட்டம் செய்ய வேண்டியிருக்கின்றது. தகமை வாய்ந்தவர்கள் தகுதியான இடங்களுக்கு செல்ல வேண்டியிருக்கின்றதா? பலவிதமான கரைச்சல் பிரச்சனைகளுக்கு எதிர்கொண்டுதான் அந்த மனிதன் அங்கே வர வேண்டியிருக்கின்றது. சமூகத்தை ஒழுங்காக படிக்க வைக்க வேண்டுமா? போதிய அளவு அதற்கான வளங்கள் மறுக்கப்பட்ட மறுக்கப்படுகிற ஒரு சமூகமாக இருக்கின்றோம். இந்த சமூகத்தின் எழுச்சிக்காக, இந்த சமூகத்தை வாழ வைப்பதற்காக எத்தனையோ தியாகங்களை நாங்கள் செய்துதான் அந்த சமூகத்தை அப்படியான நிலை நோக்கி நகர்த்த வேண்டியிருக்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இங்கே நாங்கள் ஒரு அம்சத்தை ஞாபகத்தில் கொள்வோம். என்னவென்றால், இந்த உலகத்தில் நாங்கள் நாங்கள் தெளிவாக சொல்வோம், இந்திய மண்ணிலே இந்திய குடிமகனாக வாழுகின்ற ஒவ்வொரு மனிதனும் சாந்தியிலும் சமாதானத்தையும் அவருடைய சுதந்திரமாக காற்றை சுவாசிக்கின்ற ஒரு சுதந்திரத்தையும் ஒவ்வொரு குடிமகனும் பெற்றுக் கொள்ள வேண்டும் என்பதை islam மிக தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதனை சத்தமிட்டு உரத்து சொல்வதற்காகத்தான் இஸ்லாமிய உள்ளங்கள் துடித்துக் கொண்டிருக்கின்றன. வாய்ப்பு வசதிகள் கிடைத்தால் அவைகளை சட்டமன்றத்தில் என்ன, இந்தியாவின் மிக பிரமாண்டமான முக்கியமான பாராளுமன்றத்தில் முழங்க வேண்டுமா? நாங்கள் அந்த சத்தியத்தை உலகத்துக்கு சொல்வதற்காக இருக்கின்றவர்கள். அதனை சொல்லத்தான் ஆசைப்படுகின்றோம். சொல்வதை கேளுங்கள் என்று நாங்கள் சொல்வோம். அன்புக்குரியவர்களே, இந்த சத்தியம் islam சொல்லித் தந்தது. அல்லாஹ்வுடைய தீன் சொல்லித் தந்த வழிகாட்டல் என்னவென்றால், இந்த உலகத்தில் நாங்கள் எங்களோடு பேசுகின்றோம், இந்தியாவில் வாழுகின்ற, இந்திய மண்ணிலே இருக்கின்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு முஸ்லிமும் நன்மையை நாடுகின்ற உள்ளத்தை சுமந்து வாழ்கின்றவர்கள். அப்படி ஒரு நிலைப்பாட்டை இந்த சமூகத்திற்கு காண்பிக்க வேண்டிய கடமைப்பாடு எங்களுக்கு இருக்கிறது. எனவே இந்திய மண்ணிலே சாந்தி, சமாதானம், அமைதி, நேர்மை, நியாயம் நிலவ வேண்டுமா? அதனை islam அழகாக சொல்லித் தருகின்றது. islam தான் இந்த உலகத்திலே அப்படியான ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வர முடியும். அதைத்தான் நாங்கள் மனப்பூர்வமாக ஆசைப்படுகின்றோம். அன்புக்குரியவர்களே, எனவே இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை ஒரு முஸ்லிமை இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்துகின்ற பொழுது அல்லாஹ்வை ரப்பாக ஏற்று வாழுகின்ற ஒரு மனிதனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் சொன்னார்கள் என்றால், கைருன் நாசி அன்ஃபஉஹும் லின்னாஸ், மனிதர்களிலே சிறந்தவர்கள் யார் தெரியுமா? அடுத்த மனிதனுக்கு பிரயோசனப்படுகின்றவர். மனிதர்களிலே சிறந்தவன் அடுத்த மனிதனுக்கு பிரயோசனப்படுகின்றவன். இந்திய மண்ணிலே நாங்கள் சொல்லுகின்றோம், நாங்கள் மனிதர்களிலே சிறந்தவர்களாக வாழ ஆசைப்படுகின்றோம். அந்த மண்ணிலே மனிதர்களுக்கு பிரயோசனம் உள்ளவர்களாக வாழ நாங்கள் ஆசைப்படுகின்றோம். எனவே இவைகள் islam சொல்லித் தருகின்ற பாடம். islam அப்படியான ஒரு வழிகாட்டலை எங்களுக்கு தருகின்றது. islam சொல்லித் தருகின்ற ஆழமான அடிப்படைகள் என்னவென்றால், இந்த சத்தியத்தை, இந்த நியாயத்தை, இந்த நீதியை, இந்த சாந்தியை, இந்த சமாதானத்தை உலகத்திலே கொண்டு வருவதற்காக, அந்த சமாதானத்தை மக்கள் விளங்கிக் கொள்வதற்காக, அதனை மனிதர்கள் புரிந்து கொள்வதற்காக நாங்கள் உழைக்கின்றோம், நாங்கள் பாடுபடுகின்றோம், நாங்கள் பேசுகின்றோம், நாங்கள் சேருகின்றோம், நாங்கள் அதற்காக எழுதுகின்றோம். இதுதான் எங்களுடைய பணி. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இங்க எல்லாருக்கும் தெரியும், பாட்டாக நாங்க கேட்டுட்டு போயிருவோம். என்னது? மனிதனை பற்றி பாட்டு படிக்க வந்த, கவிதை எழுத வந்த மனிதன் என்ன சொன்னான்? மனிதன் மனிதன் யாரு? அந்த மனிதன் யாரு? அங்கிட்ட அடுத்த வீட்டுல தீப்பிடிச்ச நினைச்சவன் மனுஷனான்னு கேட்டான். அப்படி ஒரு மனுஷன் இருக்கே. அடுத்த வீட்டுல நெருப்பு பிடிச்ச விருப்புவன் மனிதனா? அப்புறம் அவன் என்ன சொல்லிட்டு போவான்? இன்னொரு ஆளை கேட்டுட்டு அவன் ஒரு மனிதனா? இது வந்து ஒரு வகையான கவிதை துணியிலே வந்தாலும் islam என்ன சொல்லுகின்றது? islam அடுத்த வீட்டுல தீ பத்துவதை நினைக்கின்ற ஒரு நினைவு நிலைப்பாட்டை விடவும் இன்னொரு படித்தரம் ஆழமாக சென்று islam சொல்லுகின்றது. அடுத்த வீட்டிலே உள்ள மனிதன் பசியோடு தூங்குகின்ற பொழுது நீ நிறைய சாப்பிட்டுட்டு தூங்கினால் உன்னை islam ஏற்றுக்கொள்ளாது என்று. அப்படித்தான் ஒரு பாடத்தை islam சொல்லுகிறது. islam சொல்லுகின்றது. எனவே நாங்கள் அந்த பாட்டை எழுதினாலுக்கும் சொல்றோம், பாட்டை படிச்சாலுக்கும் சொல்றோம், அதுக்கு இமேஜ் இசையமைத்த இசையமைப்பாளருக்கும் சொல்றோம், எல்லாரும் நாங்கள் உரத்து சொல்றோம் என்ன, இதை விடவும் விசாலமாக இந்த உலகத்திலே நாங்கள் எங்களை islam காட்டிய வழிகாட்டலினால் இந்த உலகத்துக்கு பிரயோசனமானவர்கள் என்பதை நாங்கள் சொல்ல வருகின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, உலகத்தில் நாங்கள் இருக்கின்ற சூழலோடு சேர்த்து எங்களுடைய நாட்டை நாங்கள் நோக்குகின்ற பொழுது எங்களது நாட்டிலே எங்களுக்கு பாரிய கடமைகள் இருக்கின்றன. எங்களது நாட்டிலே எங்களுக்கு பொறுப்புகள் இருக்கின்றன. எங்களது நாட்டிலே நாங்கள் muslim கள் என்ற வகையிலே எங்களுக்கு பல கடமைப்பாடுகள் இருக்கின்றன. அந்த கடமைகளிலிருந்து எங்களால் ஒதுங்கி வாழ முடியாது. நான் சொல்ல வருவது என்னவென்றால், சிறுபான்மை என்ற அந்த கோடு இருக்கின்றது, அந்த கோடிடப்பட்ட அந்த அம்சம் இருக்கின்றது, அது எதனை எங்களுக்கு விளங்க வைக்க என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் மதீனாவிலே ஒரு ஆட்சி நிறுவப்பட்ட பொழுது, islam அங்கே மதீனாவில் பிரகடனப்படுத்தப்பட்ட பொழுது, islam அங்கு ஆள தலைப்பட்ட பொழுது முஸ்லிம்கள் எத்தனை வீதம் இருந்தார்கள்? பதினைந்து வீதம் தான் முஸ்லிம்கள். பதினைந்து வீத முஸ்லிம்கள் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மதீனாவிலே இஸ்லாத்தை பரப்பினார்கள். அன்றிருந்த மக்கள் தொகை. ஆனால் மதீனாவுடைய அந்த இஸ்லாமிய காலம் வந்து பொற்காலமாகும் சகோதரர்கள். மற்ற எண்பத்தைந்து வீதமான மனிதர்கள் muslim அல்லாதவர்கள். ஆனால் நிம்மதியாக வாழ்ந்தார், நிம்மதியாக வாழ்ந்தார். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஆட்சி காலத்தின் பொழுது, உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஆட்சி காலத்தின் பொழுதுதான் ஈரான், ஈராக், சிரியா போன்ற பலஸ்தீன் போன்ற நாடுகள் இஸ்லாத்துக்குள்ளே உள்வாங்கப்பட்டன. இப்படி இஸ்லாத்துக்குள் வரவழைக்கப்பட்டதன் பின்னால் கூட நானூறு வருடங்கள் வரைக்கும் சுமாராக முஸ்லிம்கள் ரெண்டு வீதமானவர்கள் தான் அந்த முழு பகுதியிலும் வாழ்ந்து கொண்டிருந்தார். ரெண்டு வீதமான அன்றைய இன்றைய எங்களுடைய பார்வையை அன்று வாழ்ந்த சிறுபான்மை சமூகம் அந்த உலகத்தை ஆட்டம் காண செய்திருக்கிறது. என்றால் நீதி நிலை நிலைநாட்டுவது, சமூக நீதியை கொடுப்பது, மனித நேயத்தை வளர்ப்பது, மனிதனை மனிதனாக கருதுவது. எனவே இந்த உமருடைய வரலாற்றிலே கவரப்பட்ட காந்தி அடிகள் உமரை புகழ்ந்து சொல்லிட்டு போனார். உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாற்றிலே ஒரு பகுதியை படித்து பார்த்த ரஜினி தன்னை அறியாமலே உமரை மீண்டும் இந்தியாவுக்குள் உமர் போன்ற ஒரு மனிதன் ஆட்சியாளனாக மாறட்டுமே என்று சொல்லிட்டு போனார். இது மனித உள்ளங்களால் விரும்பியோ வெறுத்தோ ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு யதார்த்தமான உண்மையாகும் சகோதரர்களே. சுமார் நானூறு வருடங்களுக்கு பிறகுதான் islam ஐம்பது வீதத்தை வந்தடைந்தது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கிலாபத்துக்கு பிறந்த விசாலமான ஆட்சி பிரதேசம். எனவே இந்த உலகத்தில் நாங்கள் சொல்லுகின்ற அல்லது உலகம் அறிமுகப்படுத்தி இருக்கின்ற இந்த சிறுபான்மை சமூகத்துடைய சிறுபான்மை நிலையிலே நாங்கள் காணுகின்ற மனிதர்களுடைய செயல்பாடு எதனை சொல்ல வருகின்றது என்றால், எங்களை நாங்கள் சிறுபான்மையை இந்தியாவில் வாழுகின்ற ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்த ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் இந்த இந்திய மண்ணுக்கு அருட்கொடை என்று சொல்ல வேண்டும். இந்த இஸ்லாமிய மனிதர்கள் இந்திய மண்ணிலே அருட்கொடையாகும் என்ற நிலையை உலகத்தில் நாங்கள் நிலைநாட்ட, நாங்கள் அதனை யதார்த்தமாக்க வேண்டும். எனவே எங்களது உங்களது கடமைப்பாடு அந்த நாட்டிலே குறைந்தது அல்ல. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நேரத்திலே ஞாபகப்படுத்துங்கள், நீங்கள் நிறை ஞாபகப்படுத்துங்கள். இந்த எங்களுக்கு தெரியும், நீங்கள் எல்லோரும் அதிகமாக தெரிந்திருக்கின்ற இந்த தமிழ்நாட்டு muslim முன்னேற்ற கழகத்தின் ஊடாக நடைபெறுகின்ற செயல்பாடுகள் ஒரே ஒரு உதாரணத்தை நான் சொல்ல விரும்புகின்றேன். என்னவென்றால், முழு இந்தியாவில் வாழுகின்ற எல்லா இந்திய மனிதர்களுக்கும், முஸ்லிம்கள் முஸ்லிம்கள் அல்லாதவர்களுக்கும் நாங்கள் சொல்ல விரும்புகின்றோம். எப்படி என்றால், அறுபதோ அறுபத்தி லட்சம் ஆம்புலன்ஸ், அல்லாஹ் அக்பர், தொண்ணூத்தி அஞ்சு ஆம்புலன்ஸ் இருக்கு. இதுல ஒரு உதாரணம் நான் சொல்லுவார் என்னென்றால், ஆம்புலன்ஸ் அனுப்புங்க எங்க சரி கோல் வந்தால் நீங்க முஸ்லிமா கிறிஸ்தவரா இந்துவான்னு கேள்வி கேட்டுட்டு எப்பயாவது இல்ல. அவசரமான ஒரு தேவை, அவசரமாக நோய்வாய்ப்பட்டிருக்காரு, ஒரு ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும் என்றால் கோல்வார மாத்திரத்தில் சாதி வேதம் நிறம் இனம் குணம் மாறாது அந்த வீட்டு வாசலுக்குள் நுழைகின்ற மனோநிலையோடு வாழுகின்ற ஒரு சமூகத்தை உருவாக்க விரும்புகின்றோம் என்பதற்கான வழிகாட்டலை நாங்கள் அங்கே கொண்டிருக்கின்றோம் என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். அதற்கு ஒரு உதாரணம் தான் அது சகோதரர்களே. இது ஒரு உதாரணம் போதும் நாங்கள் என்ன சொல்ல வருகின்றோம். இது நான் சொல்ல வருவது என்னவென்றால், இது தாமுக செய்தானே நாங்கள் ஆறு மாதம் சொல்லிட்டு சந்தோஷப்பட்டிருக்கிறோம் இல்லை. உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு காரியம் இருக்கின்றது. அந்த உண்மையை யதார்த்தமாக மாற்ற வேண்டும் என்றால் வருடத்தில் ஒரு முறை, மாதத்தில் இருமுறை, அது முறை எல்லாரும் கூட்டிட்டு கலந்துட்டு எதையோ பேசிட்டு அவங்க வருவாங்க என்னன்னு சொல்லுவாங்க சொன்னதை கேட்டுட்டு போட்டோக்களை பார்த்துட்டு என்னவான்னு செஞ்சுட்டு போற காரியத்தோடு நீங்கள் நின்று விட்டால் இந்திய மண்ணிலே இஸ்லாத்துக்கு சான்று பகர்கின்ற மனிதர்களை எங்களால் காண முடியாமல் போய்விடும். இந்திய மண்ணிலே லிதகூனு சுஹதா அலன் நாஸ், நீங்கள் தான் இஸ்லாத்தை சான்று பகர வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த இடத்தில் இருக்கிற எல்லோரும் உங்கள் உங்கள் உள்ளங்களிலே கை வைத்து கேளுங்கள். இன்றைய நாளிலே ஜும்மா தொழுகைக்கு பின்னால் அசர் தொழுகையை தொழுதுவிட்டு இந்த இடத்துக்கு வந்த மனிதர்களாக இருக்கின்ற ஒவ்வொருவரும் மனப்பூர்வமாக அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்கள். தொழாத ஒரு மனிதன் இந்த வாயிலால் இந்த கூடத்துக்குள் நுழைந்து உட்கார்ந்திருக்கின்றீர்கள் என்றால் நான் சொன்ன உதாரணத்தை இந்திய மண்ணிலே islam த்துக்கு சான்று பகர்கின்ற காரியத்தில் தொழாமல் வந்த நீ பாரிய ஒரு பிளவை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய அந்த செயல்பாடு ஒட்டுமொத்த இஸ்லாமிய உம்மத்தை பாதிக்கின்றது. நாங்கள் சொல்ல வருகின்ற சத்தியத்தை எங்களால் சொல்வதற்கு நீங்கள் தான் தடை. எனவேதான் தொழுகை இருந்து ஆரம்பிங்கள். எந்த நேரமும் தொழுங்கள், அல்லாஹ்விடம் கையேந்துங்கள், நன்மைகளை ஏவுங்கள், அவைகளை செய்யுங்கள், நீதியை நிலைநாட்டுங்கள். உங்களிலே நீதி நிலைநாட்டுவோம் என்று சொல்லுங்கள், நீதிக்காக பேசுங்கள், நீதியை உங்களிலே கொண்டு வாருங்கள், அநியாயத்தை வெறுங்கள், அநியாயம் செய்யாதீர்கள். யா இபாதி, யா இபாதி, இன்னி ஹர்ரம்து ظுல்ம அலா நஃப்ஸி ஃபலா தஸாலமு ஃபலா தஸாலமு. அடியார்களே, அநியாயம் என்பது அல்லாஹ்வாகிய என் மீது ஹராமாகும். எப்பொழுதும் அந்த அநியாயத்தை நீங்கள் செய்யாதீர்கள், ஒருவருக்கு ஒரு அநியாயம் செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்றார். எனவே நான் சொல்ல வருவது என்னவென்றால், நாங்கள் பேசுகின்ற எங்களுடைய அழைப்பு சட்டமன்றத்தில் உறுப்பினராக சிறுபான்மை சமூகத்துடைய குரலாக ஒலிக்கின்றது என்பதை சொல்வதை விட நான் அதனை இன்னும் விசாலப்படுத்தி சொல்லுகின்றேன். இன்ஷா அல்லாஹ் எதிர்காலங்களிலே இவர்களை போன்ற மனிதர்கள் இந்திய பாராளுமன்றத்திலே முஸ்லிம்களுக்காக மட்டும் பேசுகின்ற மனிதர்கள் அல்ல, இஸ்லாமிய சமூகத்துக்காக மட்டும் பேசுபவர்கள் அல்ல, மனித நேயத்துக்காக பேசுகின்ற ஒரு இந்து மகன், ஒரு கிறிஸ்துவ மகன், ஒரு மனமார்க்கம் இல்லாதவன் எந்த இடத்தில் அடக்கி ஒடுக்கப்படுகின்ற பொழுது, அநியாயத்துக்கு உட்படுத்தப்படுகின்ற பொழுது, கஷ்டத்தில் சிக்கின்ற பொழுது அவனுக்காக குரல் கொடுக்கின்ற சத்தத்தை ஒலிக்க செய்கின்ற மனிதர்களாக இவர்கள் மாற வேண்டும். எங்களுடைய ஒத்துழைப்பு அதற்கு தான் தேவை. நாம் எந்த அளவுக்கு?